சீமானை பார்த்து ஒரு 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 அம்மா பெங்களூர்ல இருந்து பேசுது, அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஒரு கண்ட நேரத்துல நின்னு பேசிட்டு இருக்கலாம், பதில் சொல்லுவாங்களா? காளியம்மா ஏன் வாயத்திற்கு பதில் சொல்லல? மத்தெல்லாம் வானத்துக்கு பூமி குதிப்பாங்கல்ல, அந்த அம்மா பெண்ணுரிமையை பேசுவாங்கல்ல. நீ இருக்கிற நீ இருக்கிற கட்சியுடைய தலைவர் உன்னை பிசுறுன்னு சொல்றாரு. பிசுருக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கு, ஏதாவது ஒரு அர்த்தத்துக்கு பதில் சொல்லுங்க. காளியம்மாக்கு சூடு சொரணையே கிடையாதா? நீங்க என்ன புடுங்குறீங்க? ஏன் அந்த பொம்பளை அந்த அந்த அம்மா அப்படி பேசுது? ஏன் பதினஞ்சு வருஷம் நீங்க பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க? நீங்க தான் உங்க கட்சியில ஒரு பத்து பேரை வாய வாடைய வாய வாடகைக்கு விட்டுருக்கீங்களே, அவங்கள விட்டு பதில் சொல்ல சொல்லுங்களேன். கலைஞர் இறந்த ஆறு வருஷம் கழிச்சு நீங்க கலைஞர் விமர்சனம் பண்ணாரு, அவருடைய நோக்கம் என்ன? ஆம்பளை தானே, மோடி திட்ட சொல்லுங்களேன். அவங்க கூட இருக்கிறவங்களையும் விதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த விரக்தியில என்ன பேசணும்னு தெரியாம நிதானம் தவறி போதையில பேசுறாரு.
ஒரு தலைவர் வந்து இது மாதிரி தரை குறைந்து பேசலாமா சார்? போதையில பேசுறாரு அப்படின்னா?
பேசலையா? பேசியிருக்காரா இல்லையா?
இல்ல எனக்கு தெரியல, நீங்க சொன்னது அப்புறம் தெரியும்.
அப்படி தெரியல. நீங்க யூடியூப் பேட்டி பேட்டியை கேட்க கூடாது. நான் கேட்கிற இது வரைக்கும் நிதானம் தவறி எந்த மேடையிலையும் எந்த பத்திரிகையாளர் சந்தியும் பேச நீங்க பார்த்ததே இல்லையா? பார்த்திருக்கீங்களா இல்லையா?
கிட்டத்தட்ட ஐநூறு கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறாரு கடந்த மாதத்துல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் தான் வந்து அறிவில்லாம் பேசினார், நீங்களும் அப்படி கேள்வி கேட்கலாமா? ராஜினாமா பண்ணுவாரா? கடந்த மாசம் ஐநூறு கொலை நடக்கல நிரூபிச்ச ராஜினாமா பண்ணுவாரா? சவால் விட்டு கேட்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாரு சார்.
கொடநாடு எஸ்டேட் கொலை வழக்கு யார் ஆட்சியில் நடந்தது? வெக்கமா இல்லையா? உங்க ஆட்சியில் அப்ப சட்டம் ஒழுங்கு புடிங்கிட்டு அடிச்சுதா? ஆடிட்டிங் எங்க கட்டு எங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? இது நாங்க வேற கணக்கு சொல்லணுமா உனக்கு? நாங்க வேலை செஞ்சோமா இல்லையான்ட்டு நீங்க என்ன கைட்டுறீங்களா? உங்க தரப்புல இருந்து மத்திய அரசு ஒரு நோட்டீஸ் வரல எங்களுக்கு. அப்புறம் நீங்க என்ன நாலு ரோல நின்றுகிட்டு கணக்கு கேட்கறேன் கணக்கு கேட்கறேன் எல்லாரும் எம்ஜிஆர் நினைப்பா?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி பேச்சாளர் திரு saidai sadiq அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், மகிழ்ச்சியா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தியும் முன்னாள் தலைவர் திரு கலைஞர் கருணாநிதி பத்தியையும் விமர்சனம் வச்சுட்டே வர்றாரு. அதுவும் கடுமையான விமர்சனத்தை வச்சுட்டு வர்றாரு திரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அவர் தொடர்ந்து நாலஞ்சு தேர்தலில் தன்னுடைய தமிழ் தேசியத்தை பேசி மக்களிடத்தில் கரை சேரலாம் நினைத்தார். மக்கள் அவரை குப்பை தொட்டியில் தூக்கி வீசியிருக்கிறார்கள். குப்பைக்கு இருக்கிற மரியாதை கூட சீமானுக்கு இல்லை. இப்போ ஒரு தலைவரை, ஒரு மூத்த தலைவரை, முன்னாள் முதலமைச்சரை, ஒரு தமிழினத்தின் தலைவரை அவர் விமர்சனம் பண்ற மாதிரி நான் அதை விட கேவலமா இறங்கிலாம் அவர் பேச முடியும். இவர் வார்த்தையை வாடகைக்கு வாங்கி தான் பேசணும். நாங்கள் நேரடியாகவே தாக்குதல் தொடுத்த முடியும். ஆனால் நாங்கள் கேட்பது, இன்னைக்கு இது தேவையா? நான் இந்த இந்த வீடியோவை அல்லது சீமானின் பாட்டை கேட்டவர்கள், சீமானின் பேச்சை கேட்ட எல்லாரிடத்துலையும் கேட்பது, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு, இன்னைக்கு இருக்கிற நாட்டின் சூழ்நிலைக்கு, இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலைக்கு இந்த இது இன்னைக்கு தேவையா?
ஏன் திட்டமிட்டு கலைஞரை நோக்கி சீமான் திரும்பி இருக்கிறார்? ஏன் மீண்டும் மீண்டும் அவதூறு பரப்புகிறார், அவதூறு பேசுகிறார்? அவர் என்ன எதிர்பார்க்கிறார்?
இல்ல கேட்டா கடந்த ஆண்டுகள்ல வந்து தமிழ்நாட்டை அழிச்சதே கலைஞர் தான்,
கலைஞர் கலைஞர் இந்த உலகத்தை விட்டு மறைந்த ஆறு ஆண்டுகள்
தமிழினத்துக்கு துரோகிகளா அப்படிலாம் சொல்லியிருக்காருல்ல.
அவர் யார் யாருக்கு துரோகம் பண்ணாரும் பட்டியல் போட்டு சொல்லலாம். பெங்களூர்ல வந்து ஒரு அம்மா காரி காரி துப்புது, ஒருமையில பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது, அவங்க குடும்பத்தையே வலிக்குது, செருப்பால் அடிப்பேந்து, எட்டி உதைப்பேந்து, இவ்வளவு கேவலமா பேசுற சீமானை பார்த்து ஒரு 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 அம்மா பெங்களூர்ல இருந்து பேசுது. அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஒரு கண்ட நேரத்துல நின்னு பேசிட்டு இருக்கலாம், பதில் சொல்லுவாங்களா?
இல்ல அதுக்கும் விமர்சனம் வச்சிருக்காரு சார். ஒரு பொம்பளையா பதினஞ்சு வருஷமா என்னை விட்டு பேச வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்காரு.
நீங்க என்ன புடுங்குறீங்க?
ஆனா திமுக தான் அது பேச வைக்கிறாங்களா திரு நடிகை விஜயலட்சுமி அவர்களை?
தேவை அதுக்கு அவசியம் இல்லை, திமுக அவசியம். நீங்க என்ன புடுங்குறீங்க? ஏன் அந்த பொம்பளை அந்த அந்த அம்மா அப்படி பேசுது? ஏன் பதினஞ்சு வருஷம் நீங்க பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க? நீங்க தப்பு பண்ண நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே, புகார் தர வேண்டியது தானே, வழக்குக்கு போக வேண்டியது தானே. பதினஞ்சு வருஷமா பேச நீங்க கேட்டுட்டு தானே இருக்கிறீங்க. அப்ப நீங்க எதுவும் தப்பு பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அம்மா கிட்ட எதிரில் நிக்க முடியலன்னு தானே அர்த்தம். அந்த அம்மா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னு அர்த்தம். நீங்க தான் உங்க கட்சியில ஒரு பத்து பேரை வாயை வாடைய வாயை வாடகைக்கு விட்டுருக்கீங்களே, அவங்கள விட்டு பதில் சொல்ல சொல்லுங்களேன். அந்த அம்மா என்ன கேட்கல சீமான? அவன் பரம்பரையை திட்டலையா? சீமான் குடும்பத்தையே திட்டலையா? சீமான வாய்க்கு வந்தபடி வெக்கமா இல்லையா? முதல்ல அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம அதை திசை திருப்புவதற்கு தன்னை தமிழ்நாட்டு அரசாங்கம் கைது பண்ணணும், தன் மீது வழக்கு போடணும், தான் விளம்பரம் தேடணுன்றக்காக கலைஞரை கையில் எடுத்திருக்கிறார் சீமான். கலைஞர் இருந்தாலும் வாழ்வும் மறைந்தாலும் வாழ்வுக்கு அர்த்தம் சீமான் கலைஞரை கையில் எடுத்திருக்கிறது தான். ஒரு அரசியல் அறிவு வேணாங்க, ஒரு ஆவரேஜ் அறிவு இருக்க வேண்டாமா? கலைஞர் இறந்த ஆறு வருஷம் கழிச்சு நீங்க கலைஞர் விமர்சனம் பண்ணாரு, அவருடைய நோக்கம் என்ன? ஆம்பளை தானே, மோடி திட்ட சொல்லுங்களேன், ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு?
இல்ல
என்ன அவர் அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு?
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் பண்ணா பெரிய ஆளா வருவோம் அப்படிங்கிற நினைச்சு விமர்சனம் பண்றாரு அப்படி.
நிச்சயமா மீடியா கூட வெளிச்சம் படும், யூடியூப் வெளிச்சம் படும், டிவியில தெரியும் சார். விரக்தி தான் சார் எல்லாமே. கலெக்ஷன் நிறைய வந்துட்டு இருந்தது. ஈழத்தமிழை சொல்லி ஏமாத்தி பொழப்பு நடத்தி கலெக்ஷன் பண்ணி சோறு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. க கலெக்ஷன் ஈழத்தமிழுக்காக செத்து போன முத்துக்குமார் வீடு எப்படி இருக்கு? அவனை வச்சு கலெக்ஷன் பண்ண உன் வீடு எப்படி இருக்கு? ஈழத்தமிழுக்காக பாடுபடுறவங்களாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறா? நீ எப்படி இருக்கிற? ஈழத்தமிழ்லாம் எந்த வண்டியில போயிட்டு இருக்கிற? நீ எந்த வண்டியில போயிட்டு இருக்க? அது கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. கூட இருக்கிறவங்களையும் விழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த விரக்தியில என்ன பேசணும்னு தெரியாம நிதானம் தவறி போதையில பேசுறாரு.
ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா தமிழக காவல்துறையை பயன்படுத்தி என்னோட ஆடியோக்கள்லாம் வெளில வந்துட்டே இருக்கு தொடர்ச்சியா.
ஏன் அப்படி பேசுற?
இதுக்கு ஒரு மலிவான ஒரு அரசியல் தேவைதானா அப்படிங்கிற விமர்சனம் தான் வச்சிருக்காங்க
ஒரு த சார், நீ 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 ஆடியோ யார்கிட்ட பேசுன?
சாட்டை துரைமுருகன்ட்ட.
போய் உன் ஆள் தானே அவன். எப்படி லீக் ஆச்சு?
இல்ல அது காவல்துறையை தான் லீக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
லீக் எப்படி சார்? நீங்களும் நானும் போன்ல பேசுறது எப்படி காவல்துறை லீக் பண்ணும் சார்? இதுனா ஒரு ஆவரேஜ் அறிவு கூட கிடையாது. அவங்க நீங்களாம் கட்சிக்கு தலைவரா?
இல்ல கடந்த முறை சாட்டை துரைமுருகனை கைது பண்ணும்போது இந்த போனை வந்து காவல்துறை பக்கம் போயிருக்கு, அதுல இருந்தா லீக் பண்ணிருக்காங்க.
நான் கேட்பது அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இந்த
இதுதான் திமுகவுடைய மலிவு அரசியலான்னு கேட்கிறாருல்ல.
இந்த இப்ப பேசின பேச்சு வெள்ளையா இருந்தா ஃபிகரு, கருப்பா இருந்தா பிசுறுன்னு சொன்னதெல்லாம் கைது பண்றதுக்கு அப்புறம் வந்த பேச்சு. வெள்ளையா இருந்தா ஃபிகரு, கருப்பா இருந்தா பிசுரா? காளியம்மாள் உங்க பிசுரா? காளியம்மா ஏன் வாயத்தின் பதில் சொல்லல? மத்தெல்லாம் வானத்துக்கு பூமியை குதிப்பாங்கல்ல, அந்த அம்மா பெண்ணுரிமையை பேசுவாங்கல்ல. நீ இருக்கிற நீ இருக்கிற கட்சியுடைய தலைவர் உன்னை பிசுறுன்னு சொல்றாரு. பிசுருக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கு, ஏதாவது ஒரு அர்த்தத்துக்கு பதில் சொல்லுங்க. உடனே இவர் கூட்டத்துல பேசுறாரு, நான் காளியம்மால பிசுறுன்னு சொல்லுவேன், மயிருன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்னடான்ட்டு. காளியம்மாக்கு சூடு சொரணையே கிடையாதா? காளியம்மால விளையாட்டு பொருளா?
இப்ப காளியம்மாள
இதே காளியம்மால திமுக இருக்கிற நானும் மத்தவங்களும் பேசியிருந்தா சீமான் என்ன சொல்லியிருப்பார்? இதே காளியம்மால வேற ஒரு வேற கட்சியில இருக்கிற ஒருத்தர் கிண்டல் பண்ணியிருந்தா, இப்படி பேசியிருந்தா நாம் தமிழர் என்ன பதில் சொல்லியிருக்கோம்? காளியம்மாள் என்ன சொல்லியிருப்பாங்க? ஏன் அமைதியா இருக்காங்க? நீங்க என்ன விளையாட்டு பொருளா?
இப்ப காளியம்மாள நாம் தமிழர் கட்சியில இருந்து பிரிக்க திமுக திட்டமிடுதா?
அவசியம் இல்லைங்க சார். அதுவும் காளியம்மாளுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம், காளியம்மனுடைய மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் பிசுறுன்னு யார சொல்றாரு, இல்ல ஃபிகர்னு யார சொல்றாரு, அதெல்லாம் அது அவங்க கட்சி விஷயம். அவங்களுக்கு சுயமரியாதை இருந்தா, சொரணை இருந்தா பதில் சொல்லணும், இல்லைன்னா அமைதியா இருக்க போறாங்க. நீங்க என்ன பேசுறீங்க? மேடையில ஒரு தலைவருக்கு லட்சணத்தை பேசுறீங்களா? உன் கூடயே இருந்து எங்களை தாக்கி வீடியோ போறோம்னு என்ன சொன்னீங்க நீங்க? என்ன சொல்லியிருக்கீங்க? இன்னொரு பதில் சொல்லலையே. காவல்துறை திருடி வீடியோ
இல்ல பொதுவெளியில எப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்தணுமா சார் ஒரு நேர்காணல்?
அவர் அவர் பேசியிருக்க. நான் சொன்னது அவருடைய பேச்ச சொல்றேன், நான் சொல்லலைங்க. அவங்க ரெண்டு பேரும் பேச வீடியோ ரெக்கார்டு ஆடியோ ரெக்கார்டு வந்ததுல அதுல என்ன சொல்லியிருக்காரு அவரு? நீங்க கேட்டீங்கல்ல, சாட்டை துரைமுருகன் என்ன
இல்ல சார், அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா பேசியிருக்காது. இந்த ஆடியோ எப்படி வெளியானுச்சுன்னு தான் கேட்கறாங்க.
சார்? அது நீங்க கேட்க வேண்டியது சீமான் போனை யார் ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க கிட்டையும், சாட்டை துரைமுருகன் போனை யார் ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க கிட்ட தான். எங்க இப்போ இன்னைக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா பிஜேபி நாம் தமிழர்லையும் ஆடியோ வெளியே வராத விஷயம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இருக்கா? உங்க போன்ல இருக்கிற விஷயம் வெளியே வருதுன்னா ஓட்டம் உங்ககிட்ட தாங்க இருக்கு. ஏன் நீங்க எதிராளியை குறை சொல்றீங்க? எப்படி உங்க போன்ல நீங்க ரெண்டு பேர் பேசின விஷயம் எப்படிங்க வெளியே வந்தது?
அதான் ஓப்பனா சொல்றாங்களே சார், காவல்துறை வெளியிட்டு இருக்காங்க.
எப்படி?
அதாவது திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு. இப்ப கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த போராட்டத்துல ஓட இரண்டு வழக்கு போடப்பட்டிருக்கு.
வெக்கமாவே இல்லையா? வெக்கமாவே
ஒண்ணு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அதாவது அனுமதியின்றி கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு.
பாருங்க.
இன்னொன்னு வந்து வருண்குமார் வந்து
சினிமால சினிமால வந்த டைலாக் தான் அது. சினிமால வந்த டைலாக் தான். சீமானுடைய கருத்து இந்த பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு? என் வேட்டி அவிழ்ந்தது தப்பு இல்லை, எதிர் வீட்டுக்கார சிரிச்சது தான் தப்புன்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? உங்க வேட்டி அவர்னா அவன் ஏன் சார் சிரிக்க போறான்? உங்க ஃபோன், உங்க கூடயே இருக்க உங்க அண்ணன் கை ஃபோன், நீங்க ரெண்டு பேர் பேசுறீங்க. அந்த விஷயம் எப்படி வெளியே வந்ததுன்னா, துரைமுரு சாட்டை துரைமுருகன் உங்களை சந்தேகப்படணும், நீங்க சாட்டை துரைமுருகன் சந்தேகப்படணும். நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து டிராமாலாம் போடாதீங்க, யாரும் ஏமாத்தாதீங்க.
இல்ல அது வந்து ரெண்டு பேரோட உள்கட்சி பூசல் சார். இது எப்படி வெளியில ஆடியோ லீக் ஆகுது அப்படிங்கிறத
உட்கட்சி அதுதான் கேட்கிறேங்க. நீ துரைமுருகனை காட்டி கொடுக்கறது நீ வெளியிட்டியான்னு தெரியாது, இல்ல உன் லெவல் இவ்வளவுதான் உன்னை காட்டி கொடுக்க சாட்டை துரைமுருகன் வெளியிட்டாரான்னு தெரியாது. உங்க உங்க ரெண்டு பேர் விஷயம் அது. யார் யாரை காலவாரி விடுறது, யார் யாரை சபவெளியில அசிங்கப்படுத்துறது, போட்டு கொடுக்கறதுன்னு உங்க ரெண்டு பேர் போட்டியில என்ன நடந்ததுன்றது உங்களுக்கே வெளிச்சம், உங்களுக்கு தான் தெரியும். அதை கொண்டு வந்தீங்க நீங்க வந்து வெளியே வந்த விஷயத்த, அவமானப்பட்ட விஷயத்த, அசிங்கப்பட்டத்தை திசை திருப்பி போலீஸ் மேல திருப்பி விடுறீங்க. கமிஷனர் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு, மன்னிப்பு கேட்கலாம் வழக்கு போடுவோன்ட்டு.
சார், உங்க உங்க அந்தரங்கத்தில் உங்க கைபேசியில் நடந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்? உங்க அனுமதி இல்லாம தெரிய முடியுமா?
தெரியாது.
எப்படி தெரியும்? அப்போ
ஆனா இதே சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய அலைபேசியை வந்து காவல்துறையோட ஒப்படைச்சிருக்காங்க. அது மூலியமா தான் லீக் ஆகுன்னு தெளிவா சொல்றாங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொன்னேன், கேட்கறவன் கேனையன்னு தெரிஞ்ச கேழ்வரகு நெய் வருதுன்னு தெரியுமா?
அதுதான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இது எப்படிங்க?
இந்த பேச்சு எப்பொழுது பேசப்பட்டது? அவர் க கைது செய்யப்பட்டு தொலைபேசி வாங்கப்பட்டது எந்த ஆண்டு, எந்த மாதம்? இந்த பேச்சு எப்போ? அதெல்லாம் விளைவுல சொல்லுங்க. பொட்டா அது இது சீமான் எது பேசாலும் கேட்கறதுக்கு நாம் தமிழர் தம்பி நினைச்சீங்களா? நாங்களாம் முட்டாள் நினைச்சீங்களா? சீமான் எது பேசாலும் சிரிக்கிறதுக்கு ஆ மேடையில் சிரிக்க கீழே கை தட்டுறான். அவனே போதையில பேசிக்க அதுவும் கீழே கை தட்டுறான். நீங்க எது சொன்னாலும் கேட்கறதுக்கு
இல்ல ஒரு ஒரு தலைவர் வந்து இது மாதிரி தரை உறைந்து பேசலாமா சார்? போதையில பேசுறாரு அப்படின்னா?
பேசலையா? பேசியிருக்காரா இல்லையா?
இல்ல எனக்கு தெரியல, நீங்க சொன்னது அப்புறம் தெரியுது.
அப்படின்னு தெரியல. நீங்க யூடியூப் பேட்டி பேட்டியே கேட்கக்கூடாது, வீடியோவே இருக்குங்க நிறைய. அப்ப இதுவே தெரியாம நீங்க எப்படி சீமானை பத்தி இவ்வளவு ஆழமா கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க?
இல்ல சார், ஒரு போதையில தலைவர் பேசுறாரு.
அவர் இது வரைக்கும், சரி நான் கேட்கறேன், இது வரைக்கும் நிதானம் தவறி எந்த மேடையிலையும் எந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் பேச நீங்க பார்த்ததே இல்லையா? பார்த்திருக்கீங்களா இல்லையா? எனக்காகலாம்.
இல்ல நான் இதுவரையும் பார்க்கல. ஆனா அவர் போதையில பேசுவான்னு தெரியாது.
அப்ப அவர் இல்ல நிதானம் தவறி பேச பார்த்ததே இல்லையா?
இல்ல அவர் சில நேரத்துல காமெடியா பேசுவாரு, சில நேரத்துல விமர்சனங்களை வைப்பாரு.
நான் கேட்கறது நிதானம் தவறி பேசுகிற வீடியோவை பத்திரிகையாளர் சந்திப்புல மேடையில பேசி பார்த்திருக்கீங்களா இல்லையா?
நான் இதுவரையும் பார்க்கல.
அப்ப அவரை பத்தி இனிமே கேட்காதீங்க. அவரை பத்தி முழுசா பார்த்துட்டு அப்ப அவரை பத்தி கேளுங்க. ஏன்னா இதுவே உங்களுக்கு தெரியாத போது அவரை பத்தி ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல சார், இப்ப சீமா அதாவது
சார் நீங்க போயிட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் பேசினாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க. அப்ப அது வரைக்கும் அவர் கேட்காதீங்க, அவசியமே இல்லை.
இப்ப சீமான் அவர்களை விட இப்ப அண்ணாமலை அவர்கள் நிறைய விமர்சனம் வச்சிருக்காரு சார் திமுக மேல. ஆனா திரு சீமான் மேல ஏன் இவ்வளவு வன்மம்?
நீங்க ஏன் சீமானை முடிச்சு இவ்வளவு தொங்கிட்டு இருக்கீங்க? அவர் கூட்டி அவர் எப்படி பேசுறாருன்னு தெரியாது, நான் பார்த்தது இல்லைன்ட்டீங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் அவரை பத்தி கேள்வி கேளுங்க.
திரு சீமான் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இல்ல இல்ல இருங்க, ஒரே ஒரு
அவசியமே இல்லை. நம்மளுடைய நேர்காணல்ல ஒரு தனி நபருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு ஒருத்தான பீஸும் அது இல்லை. அதை விட்டுருங்க, அடுத்த கேள்வி கேளுங்க.
திரு சீமான் அவர்களை அடுத்த முறை கைது பண்ண வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தொடர்ச்சியா அவரும் திமுக பெரிய விமர்சனம் வச்சுட்டே வருவாரு முன்னாள் தலைவரை பத்தியும். ஆனா அவரை ஏன் சார் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க?
சூரியன் சூரியன் சூரியனை பார்த்து நாய் கொலை எதுவும் போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
என்ன காரணம்? தொட்டா பெரிய ஆயிரம்னு நினைக்கிறீங்களா? அப்படி
காமெடியா கேள்வி கேட்குறீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
இல்ல சார், என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் தலைவர் வந்து விமர்சனம் வைக்கும் போது த தமிழக அரசு அதை கண்டுக்காம ஓரம் கட்டது என்ன காரணம்?
அவருடைய தரத்தை மக்கள் புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம்.
தொடர்ச்சியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து துணை சிஎம், அதாவது டெப்டி சிஎம் வந்து உதயநிதியும் அறிவிக்கணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்ப இது தேவையா சார்? திமுக அரசியல் வட்டாரத்துல இப்ப உதயநிதி அவர்களை டெப்டி சிஎம் ஆக்குங்கிறது தேவைதானே அப்படி சார்?
எங்க ஆட்சியின் முதலமைச்சர் கையில இருக்கு, நூத்தி நாற்பது சட்டமன்ற உறுப்பினர் கையில இருக்கிறாங்க. யாரை அமைச்சராக்கணும், யாரை துணை முதலமைச்சராக்கணும் முடிவெடுக்க வேண்டியது அவருடைய உரிமை. தேவையா இல்லையான்னு முடிவு செய்ய வேண்டியதும் அவர் தான். அவர் தேவையான ஒரு பத்திரிகையாளர் நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்? நிர்வாக வசதிக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம்.
இல்ல பல மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, அவரை விட்டுட்டு திரு உதயநிதி அவர்களை மட்டும்தான் டெப்டி சிஎம் ஆக்கணுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனமா?
யாருன்னா உத இல்லை உங்ககிட்ட உங்ககிட்ட எந்த மூத்த அமைச்சர்னா வந்து வருத்தப்பட்டாரா?
முறையிட்டாரா?
இல்ல வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல, கொடுத்தா நல்லா இருந்தா சொல்லியிருக்காரு திரு துரைமுருகன் அவர்களோட.
நீ நீங்க என்ன நீங்க என்ன பூதக்கு பூதக்கன் அடிச்சு தேடுறீங்களா? மூத்த அமைச்சர்லாம் வருத்தமாகறாங்கன்ட்டு வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னா அது அந்த அக்கறை உங்களுக்கு ஏன்?
அப்போ ஓப்பனா எல்லாம் உதயநிதி அவர்களை ஆக்கலாம் அப்படிங்கிறாங்களா எப்படி?
என் கட்சியில ஏன் மக்கள் எதிர்பார்க்கறாங்க, திமுக லட்சம் லட்ச தொண்டை எதிர்பார்க்கறான், இருக்கிற இல லட்சக்கணக்கான இளைஞர்கள் எதிர்பார்க்கறாங்க. ஒரு வேகமான இளைஞன் தேவை இந்த நிர்வாகத்தை மேலும் சீர் வேகமா கொண்டு போறதுக்குன்னு எங்க கட்சியில் இருக்கிற நாங்களே அது மனப்பூர்வமா வரவேற்கிறோம், ஏத்துக்கிறோம், ஆதரிக்கிறோம், வரணும்னு நினைக்கிற பொழுது எங்க கட்சியில உறுப்பினர் அல்லாத உங்களுக்கே அந்த கவலை?
இப்ப விரைவில் மாற்றப்படுவாரா எப்படி சார்?
மேல வருவார் விரைவில்.
இப்ப ஏன்னா அமெரிக்கா போறாரு திரு முதல்வர் அவர்கள், அதாவது முதலீட்டாளர்களை ஈர்க்க போறாரு. அதற்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குமா? டெப்டி சிஎம் ஆக்கிட்டு போவாங்களா எப்படி சார்?
எதுவுமே உங்களை மறைச்சு நடக்க போறது இல்லை, நாலு செவுத்துக்குள்ள நடக்க போறது இல்லை. நீங்களும் கேமரா வச்சு நிக்க தான் போறீங்க, பார்க்க தான் போறீங்க. அப்ப பாருங்க,
Tamil Nadu தொடர்ச்சியா கொலை நகரமா மாறிட்டு வரும்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐநூறு கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறாரு கடந்த மாதத்துல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
வடிகட்டிய குற்றச்சாட்டு. ராஜினாமா பண்ணுவாரா? கடந்த மாசம் ஐநூறு கொலை நடக்கலன்னு நிரூபிச்சா ராஜினாமா பண்ணுவாரா? சவால் விட்டு கேட்கிறேன், அப்படியே போடுங்க.
சட்டம் ஒழுங்கு ஒரு கெட்டு போச்சுங்கிறாரு.
ஆம புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. என்னைக்கு அதிமுகவில் எடப்பாடி தலைமை ஏந்து புகுந்ததும் அதிமுக இன்னைக்கு சர்வநாசமாகி இருக்கிறது. தான் சந்தித்த பதினோரு தேர்தலையும் அடிமட்டமான மட்டமான தோல்வி சந்தித்திருக்கிறது அதிமுக. தான் தலைவராக பொறுப்பேற்று பதினோரு தேர்தலில் வெற்றி கொடி நாட்டியிருப்பவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திமுக உடைய தலைவர் அண்ணன் தளபதி. ஆனால் தான் பொறுப்பேற்ற தேர்தல் முதல் இன்று வரையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு துறை எல்லா தேர்தலும் மண்ணை கவி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி திமுகவை பார்த்து தமிழ் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்கலாமா? எப்படி பச்சையா பொய் சொல்றீங்க ஐநூறு கொலை நடந்திருக்குன்னு? இது ஒரு அபாண்டம் இல்லையா? அவர் தான் வந்து அறிவெல்லாம் பேசினார், நீங்களும் அப்படி கேள்வி கேட்கலாமா?
இல்ல எதிர்கட்சி தலைவர் வந்து விமர்சனம் வைக்கும் போது அதை ஆளுந்தரப்பு உங்களிடம் போன்றவன் கேட்கறது என்ன தவறு இருக்கு?
ஒரு எதிர்கட்சி தலைவர் கரெக்டா கரெக்டா கேட்கணும், புள்ளி விபரமா கேட்கணும். ஐநூறு கொலை நடக்கல, இது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டு. எடப்பாடி நீ நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசியிருந்தால் அது முழுக்க முழுக்க அவருடைய அறியாமை. ஒரு கட்சியின் தலைவராக இருப்பதற்கு தகுதியற்றவர் எடப்பாடி பழனிசாமி.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாரு சார்.
முதல்ல சட்டம் ஒழுங்குனா என்ன? ஜெயலலிதா வீட்டுல வாட்ச்மேனை கொலை பண்ணி ஜெயலலிதா டிரைவரை கொலை பண்ணாங்களா, அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? சட்ட ஒழுங்குனா முதல்ல என்ன?
அதுவும் கொலைதான்
சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்குனா என்றது சம்பவத்தை வந்து தடுக்கிறது இல்லை. சம்பவம் நடந்த போது குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றம் நிறுத்துறது. கொடநாடு எஸ்டேட் கொலை வழக்கு யார் ஆட்சியில் நடந்தது?
அதிமுக ஆட்சியில.
யார் வீட்டுல நடந்தது?
தலைவர் வீட்டிலே தான்,
யார் தலைவர் வீட்டுல?
அதிமுக தலைவர் வீட்டில்.
வெக்கமா இல்லையா? உங்க ஆட்சி நடக்குது, உங்க தலைவர் வீட்லயே வாட்ச்மேனை கொலை பண்ணாங்க. பத்து நாள்ல ஜெயலலிதா கார் டிரைவர் சாவறாரு, சாவுல மர்மம் இருக்குன்னு அன்னையும் பொண்ணனும் பொன்னாடி பேட்டி தராங்க, வழக்கு நீதிமன்றம் இருக்கு. உங்க ஆட்சியில அப்ப சட்ட ஒழுங்கு புடிங்கிட்டு அடிச்சுதா?
அன்னைக்கு திமுக விமர்சனம் பண்ணாதான் அன்னைக்கு அதிமுக தலைவர் விமர்சனம் பண்றாரு.
எப்படி விமர்சனம்?
Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு.
ஏங்க நான் சொல்றது, ஒரு முதலமைச்சர் சாதாரண ஒரு ஒரு குடிமகன் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்காதுங்க. ஆனா முன்னாள் முதலமைச்சருடைய வீட்டுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய வீட்டுல என்ன நடந்தது? யார் முதலமைச்சர்? கைட்டுனீங்களா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்ன சொன்னீங்க? வெக்கமே இல்லாம. ஆமா, இப்பதான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன். நீங்க உங்க சட்ட ஒழுங்கு லட்சணம் தெரியாதா?
பொள்ளாச்சி வழக்கு, பாலியல் வழக்கு யார் ஆட்சியில் நடந்தது? சாத்தான்குளம் அப்பனும் பையனும் படுகொலை யார் ஆட்சியில் நடந்தது? பட்டியல் போட்டு சொல்லலாம். நான் லா எங்க எங்க ஆட்சியில் மட்டும் நடக்குது, நான் லாவணி பாட விரும்பல.
ஆனா நடக்குதுங்கிறீங்க, இப்ப திமுக ஆட்சியில நடக்குதுங்கிறீங்க.
எங்கள் ஆட்சியில் சார் தனிநபர் கள்ளக்காதல் கொலை நடக்குது, இதை எப்படி தடுக்கணும்னு எங்களுக்கு கிளாஸ் எடுங்க, அங்க தடுக்கணும் சொல்லுங்க.
அதை விட கொலைகள்லாம் நடக்குது, மற்ற கொலைகள் நடக்குது இல்லை சார்?
அதுதான் எதுக்கு சரி.
ஆணவ கொலைகள் தொடர்ச்சியா நடக்குது வேற.
கள்ளக்காதல் நிலத்துக்கு, பொண்ணுக்கு, பணத்துக்கு, பர்சனல் வஞ்சசி, இதெல்லாம் யார் நடந்தாலும் யார் ஆட்சியில் இருந்தாலும் நடக்க தான் செய்யும். இதெல்லாம் தடுக்க முடியாது ஆமாங்க.
ஆனா கெட்ட பேரு ஆளுங்கட்சி தானே சார் வரும்.
ஆனால் கைது செய்யாமல் அந்த வழக்கு இழுத்து அடிச்சுட்டே போகுது, குற்றவாளி கைது பண்ணலன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா இங்க எல்லாமே உடனே உடனே கைது பண்ணி நீதிமன்றம் நிறுத்தி இருக்கிறோம். புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி நடந்தது, நடக்காமலாம் இல்லை. எல்லார் ஆட்சியிலும் கொலை நடந்திருக்கு. அது பக்தவச்சலம் ஆட்சியா இருந்தாலும் காமராஜர் ஆட்சியா இருந்தாலும் யார் ஆட்சியாலும் கொலை நடக்கும். காவல்துறை விசாரணை தீவிரப்படுத்தும், குற்றவாளி கைது செய்யப்படுவார், நீதிமன்றம் நிறுத்தப்படுவார்கள். இது யாரும் எதுக்குமே விதிவிலக்கே கிடையாது. எம்ஜிஆர் இருந்தப்போ நடக்கலையா? ஜெயலலிதா இருந்தப்போ நடக்கலையா? கலைஞர் இருந்தப்போ நடக்கலையா? நடக்கும். அதை நிர்வாகம் எப்படி கையாளுகிறது, எப்படி கொண்டு போய் நீதிமன்றத்தில் குற்றவாளி நிறுத்துறது, இதுக்கு பேர் தான் சட்டம் ஒழுங்கு. இதுவும் இதுக்கு முன்னாடி இப்படிதான் சம்பவமே நடக்காத மாதிரியும், இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சியில மட்டும்தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரியும் சில யூடியூப்களும் சில மீடியாக்களும் அதை வந்து மிகைப்படுத்துறது தான். நாட்டுல சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுல யார் தெரியுமா? சீட்டிங் பண்றவன், ஏமாத்துறவன், தாங்கட்சியில இருக்கிறவன், சொத்து அபகரிக்கிறவன், சுழுகா பல முறைகேடு செஞ்சவன் தான் இன்னைக்கு எங்களை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா இல்லையான்ட்டு உங்களையும் என்னை விட ஆளுநருக்கு தெரியும், உள்துறை அமைச்சருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்படுகிறதுன்ட்டு. சும்மா இவங்க பேசணுன்றக்கா பேசிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சென்றாரு, அமெரிக்கா சென்றாரு தமிழக முதல்வர். என்ன காரணத்துக்காக சார் முதலீட்டாளர்கள் இழுக்குன்னு சொல்றாரு? ஆனா கடந்த முறை பல முதலீட்டாளர்களை தமிழ்நாடு கொண்டு வந்தார்கள். ஆனா இதுவரைக்கும் எந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சியெல்லாம் கேள்வி வைக்கிறாங்களே.
இப்ப நடந்தது ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் சட்டமன்றம் நடந்தது. எந்த எந்த கட்சி எம்எல்ஏ இருந்து இந்த கேள்வி கேட்டாரு? நான் என்ன சொல்றேன், மக்களை முட்டாள் ஆக்காதீங்கன்றேன். இன்னும் அந்த காலம் அதெல்லாம் மக்களை முட்டாள் ஆக்குறது.
இல்ல முதல்வர் வந்து முதலீட்டாளர்களை ஈர்க்க போறாரா இல்ல முதலீடு செய்ய போறாரா அப்படிங்கிற கேள்வியும் தான் வைக்கிறாங்க.
நான் கேட்கறது நான் கேட்கறது ஆட்சி ஒன்றியத்தில் இருக்கிறவன்னா புடிங்கிட்டு இருக்காங்களா? இப்படி கேட்டால் அப்படி கேட்க மாட்டாங்களா? நான் கேட்கறது இருபது நாள் சட்டமன்றம் நடந்தது, தொழில்துறை மானிய கோரிக்கை நடந்தது. மானிய கோரிக்கையில் அதிமுகவை சேர்ந்த, பாஜகவை சேர்ந்த, காங்கிரஸை சேர்ந்த எல்லா உறுப்பினரும் பங்கெடுத்து பேசினார்கள். எழுந்து நீங்க போன முறை போனீங்களே, எவ்வளவு முதலீடு வந்தது, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சி கேட்க வேண்டியது தானே, ஏன் கேட்கல? ஏன்னா சட்டமன்றத்துல கேட்டா புள்ளி விபரத்தோட பதில் கிடைச்சிரும்.
தான் வாய்க்கு வந்த மாதிரிலாம் சட்டமன்றத்தில் பேச முடியாது. என்ன சப்ஜெக்டோ என்ன கேள்வி அது மட்டும் தான் கேட்க முடியாது. அதுக்கு அமைச்சர் பதில் சொல்வார், சொல்லியிருக்கிறார். எவ்வளோ முதலீடு வந்திருக்கு, நேர்முக வேலை வாய்ப்பு எவ்வளோ கிடைச்சிருக்கு, மறைமுகமாக எவ்வளோ கிடைச்சிருக்கு, எவ்வளோ முதலீடு ஈர்த்திருக்கிறோம், சட்டமன்றத்தில் பதிவாயிருக்கு. அது எடப்பாடிக்கு தெரியும், எதிர்கட்சி எம்எல்ஏக்கும் தெரியும், பிஜேபி எம்எல்ஏக்கும் தெரியும். ஆனால் நாலாந்தர பேச்சாளர் மாதிரி ரோட்ல நின்று பேசினா தான் வாய்க்கு வந்து என்ன வேணாலும் பேசலாம். இங்க கேட்க தெரிஞ்ச அறிவாளிக்கு ஏன் உள்ள கேட்க தெரியல? அதான் என்னோட கேள்வி. ஏன் கேட்க மாட்டீங்க? இன்னைக்கு இவ்வளவு பேசுறாருல, ஏன் உள்ள பேசல அவரு? உங்களை உள்ள பேசுறத உள்ள அனுப்பிச்சிருக்காங்க அனுப்பிச்சிருக்காங்க மக்கள். ஏன் உள்ள கேட்கல? ஏன்னா உள்ள கேட்டா பதில் வந்துடும், குட்டு உடைஞ்சிரும், உண்மை தெரிஞ்சிரும். வெளியே நின்று பேசுறது அவதூறு கலப்பதற்காக. அந்த அவதூறுக்கெல்லாம் நம்ம விளம்பரம் தர முடியாது, விளம்பரம் கொடுக்க முடியாது. அவங்க நல்லா தெரியும். எடப்பாடி போய் அமெரிக்கால உட்காந்து பணியாரத்தை ஸ்பூன்ல வச்சு சாப்பிட்டாரு, என்ன எத்தனை முதலீடு கொண்டு வந்தாரு? எடப்பாடி கூட சீனியர் அமைச்சர், மிகப்பெரிய அறிவாளி, தத்துவ மேதை, பொருளாதார மேதை ராஜேந்திர பாலாஜி போனாரு அமெரிக்காக்கு, அவர் எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தாரு? தான் பிரதமரான நாள் முதல் வெளிநாட்டிலேயே சுத்திட்டு இருக்கு சுத்திட்டு இருந்துகிட்டு இன்னைக்கு இந்தியாவில மோடி இந்தியாவில் இருக்கிறார் என்ற செய்தி போடுற அளவுக்கு சுத்தினாரே இந்தியா ஒன்றியத்துடைய அமைச்சர், தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி, அவர் எவ்வளவு முதலீடு பத்து வருஷத்துல கொண்டு வந்திருக்கிறாரு? புள்ளி விபரம் இருக்கா சார்? மல்லாந்து படத்துக்கு ஆரித்து போற கதை இவங்க கேள்வி கேட்கறதெல்லாம். எங்களுக்கு நாங்க வந்து தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக வேண்டும், இந்த அரசு இன்னொரு இருபது வருஷம் தொடரணும்னு வேலை பார்த்துட்டு இருக்கோம். நாங்க பதில் கேள்வி கேளுங்க தானே சொல்றோம். கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேனுமா? எதிர்கட்சி வெளிநடப்பு பண்ணி வெளியே போட்ட போது, வெளியே போன போது முதலமைச்சர் எழுந்து சொன்னார், தயவு செஞ்சு விவாதத்துக்கு வாங்க, வெளியே போவாதீங்க, வந்து எங்களை கேள்வி கேளுங்கன்னார். இப்படி ஒரு முதலமைச்சர் பார்த்துருக்காங்களா? அவர் வெளியே நின்றுக்கிட்டு இது என்னாச்சு அது என்னாச்சுன்னு கேட்டா சில்லறத்தனமான பேச்சு இதெல்லாம். அதுதான் சொல்றோம், மக்களை ஏமாத்தாதீங்க. இங்க வெளியே கேட்கறத உள்ள வந்து கேளுங்க. வெளியே நீங்க கேட்கறது பதில் சொல்லணும்னு கட்டாயம் இல்லை. ஆனா உள்ள வந்து கேள்வி கேட்கிற போது ஆளுங்கட்சி அமைச்சர் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. உள்ள வந்து கேளுங்களேன். ஏன் ஊமை மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க? ஏன் எழுந்து எழுந்து வெளியே ஓடிடுறீங்க?
இல்ல கேள்வி கேட்க தெரியலையே அப்படி சார்?
என்னங்க?
கேள்வி கேட்க தெரியலையா இல்லையா?
அப்ப அதிமுக வெக்க பண்ணணும், அந்த அதிமுக ஓட்டு போட்டா வாக்காளர் வெக்க பண்ணணும்.
ஏன்னா முன்னாடியே திட்டமிட்டது தான் அமெரிக்கா போறது வந்து முன்னாடியே திட்டமிட்டது தான். அப்படிங்கும்போது அப்ப கேட்டுக்கலாம், சட்டசபையில கேட்டுக்கலாம். நீங்க கேட்ட மாதிரி
இதுக்கு இதுக்கு முன்னாடி லண்டன் போனார்ல, அப்ப எவ்வளவு வந்தது அதையும் கேட்டிருக்கலாம்ல. ஆனா அரசாங்கம் கெசட்ல வெளியிட்டு இருக்கு, எந்தெந்த கம்பெனி வந்திருக்கு, யார் யார் எவ்வளவு முதலீடு பண்றாங்க, இதனால் மறைமுக வேலை வாய்ப்பு எவ்வளவு கிடைக்கும், நேர்ம நேரடியாக வேலை வாய்ப்பு எவ்வளவு கிடைக்கும், எல்லாம் சொல்லியிருக்காங்க. தெரியும் அவங்களுக்கு. சார், நாங்கள் ஏதாவது தவறு செய்தால் எங்கள் தவறை மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக்குவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது பேர் வாயை வாடகைக்கு விட்டுருக்கான்.
விமர்சனம் பண்ண
ஆமா, வாடகைக்கு விட்டுருக்கான். அது வாடகை தரது வேற ஆள் அதுக்கெல்லாம். ஆனா எல்லாம் அமைதியாகிறாங்க. ஏன் இந்த அரசை குறை சொல்ல முடியல?
அமைதியா இருக்கிறாங்க. அதனால நாங்க இன்னைக்கு எல்லா தரப்பையும் அரவணைச்சு போறதாலதான் இந்தியாவில இன்னைக்கு தமிழ்நாடு முதல் இரண்டு இடத்துல இருக்கு.
கடந்த அதாவது இந்த வருடத்துக்கான முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு நிதியை ஒதுக்கல அப்படின்னு சொல்றீங்க. இதற்கு வந்து முன்னாள் பாஜக தேசிய செயலாளர் எச் ராஜா அவர்கள் இருக்காரு, அப்பப்போ வந்துட்டு போறாரு.
ஓ இருக்காரா?
ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஐயாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சென்னை வடிகால் வாரியத்திற்கு, அதோட கணக்கை காட்டுங்க, அது வரைக்கும் நாங்க வந்து ஒத்த பைசா தர மாட்டோம் அப்படின்னு இருக்காரு.
ம் ம் ம்
இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
ஏன் இன்னும் பிஜேபி எச் ராஜாவை தலைவராக்கல, ஒரு மேல் சபை எம்பி ஆக்கல? ஏன் ஒரு ஆளுநர் அவரும் கவர்னர் அவரும் முட்டி முட்டி பார்க்கிறார். அண்ணாமலை அதை கட் கட்டாயமா கட்ட தடுத்து வச்சிருக்காரு. ஏன் ஆக்கலைன்னா பிஜேபிக்கு தெரியும் இந்த மாதிரி முட்டாள்லாம் ஆக்கக்கூடாதுன்னு. பிஜேபி கூடாரமே முட்டா கூட்டம் தான் அது. அந்த முட்டாளுக்கு தான் தலைவர் ஒருத்தர் எடுத்துக்கணும்னா எச் ராஜாவை எடுத்துக்கலாம். எங்க உங்க அரசியல் அறிவு வேணா, ஒரு ஆவரேஜ் அறிவு வேணாவா? எந்த ஃபண்டில் எந்த அடிப்படையில நீங்க ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தீங்க? நேரடியா ஐயாயிரம் கோடி கொடுத்தீங்களா?
இல்ல, அந்த நாலேஜ் கூட தெரியாமையே பேசியிருப்பாரு.
ஆமா, தெரிய கணக்கு கேட்பாரா? ஆடிட்டிங் எங்க கட்டு எங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா?
அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
அவங்க கட்டுப்பாட்டு தானே இருக்கு. இது நாங்க வேற கணக்கு சொல்லணுமா அவனுக்கு? நேர பணம் ஒதுக்குனாங்கல்ல, இப்போ ஒரு பதினஞ்சு பதினாறு இது இது இருக்கு, துறை இருக்கு, அதுல சில அமைப்புகள் இருக்கு, புதுசு புதுசா ஸ்கீம் கொண்டு வராங்க, ஸ்கீம் மூலியமா பணம் கொடுப்பாங்க. சரி, நீங்க கொடுத்ததாவே வச்சுப்போம் ஒரு வாதத்துக்கு, நீங்க கொடுத்தீங்க, நாங்க வேலை செஞ்சோமா இல்லையான்ட்டு நீங்க என்ன கைட்டுறீங்களா? இதை இதை பாக்குறதுக்கே அதிகாரிங்க இருக்கான்ல மத்திய அரசாங்கத்துல, இதை ஆடிட் பண்றதுக்கே அது அதிகாரிங்க இருக்காங்கல்ல, இதை கண்காணிக்க உங்க அது அவங்க உங்க அமைப்பு இருக்குல்ல, இது ஃபுல்லானதான் நீங்க ரிலீ ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் நிர்வாக ரீதியா நாங்க கொடுத்த பணம் எங்கெங்க செலவு பண்ணிருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு உங்க தரப்புல இருந்து மத்திய அரசாங்கம் ஒரு நோட்டீஸ் வரல எங்களுக்கு. அப்புறம் நீங்க என்ன நாலு ரோல் நின்றுட்டு கணக்கு கேட்கறேன் கணக்கு கேட்கறேன், எல்லாரும் எம்ஜிஆர் நினைப்ப என்ன கணக்கு கதை இதெல்லாம்? இன்னும் எவ்வளவு நாள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த போறீங்க?
ஆனா இன்னொரு தலைவர் சொல்லியிருக்காரு சார், தமிழ்நாட்டுக்கு நிதி வரும்னா ஒரு இருபத்தஞ்சு எம்பிக்கள் அங்கே அனுப்புனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு திரு அன்புமணி அவர்கள். அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏங்க, வேற வழி இல்லை. பிஜேபியில் எல்லாரும் பேசி பார்த்தாங்க, தமிழ்நாட்டுல பருப்பு வேவலை. ஏன்னா பிஜேபி முகமூடியோடு பேசினாலே மக்கள் முகத்தை திருப்பிக்கிறாங்க, முகம் சுளிக்கிறாங்க. இது சங்கி கூட்டம், இது மாட்டு மூத்திரம் குடிக்கிற கூட்டம், இது சாணி சாப்பிட்ற கூட்டம், அவங்களுடைய பேச்சு எடுபடலை. அதனால இவரு புதுசா ஒரு நாலஞ்சு பேரை கிளப்பி விட்டுருக்காங்க. அதில் அன்புமணி ஒருத்தர், ராமதாஸ் ஒருத்தர், சீமான் ஒருத்தர், ஜி கே வாசன் ஒருத்தர். இப்போ அதிகமாக தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்டு விமர்சனம் பண்றது பார்த்தீங்கன்னா பிஜேபியில இருந்து பேசுறதுல இவங்க நாலு பேர் தான் பேசுறாங்க. அன்புமணிக்கு ஏன் இவ்வளோ வேகம், ஏன் இப்படி திருப்திப்படுத்துறாரு நிர்மலா சீதாராமனை, ஏன் வந்து அன்பு மோடி இவ்வளவு திருப்திப்படுத்துறாருன்னா, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எம்பி பதவி முடியுது, அடுத்த வருஷம் முடியுது, திருப்பி மேல் சபை எம்பி ஆகணும். எடப்பாடி ஆக்குவாரா?
வாய்ப்பு இல்லை.
காலில் விழுந்தா கூட ஆக மாட்டார். திமுகவும் ஆக்க போறதே இல்லை. திருப்பி எம்பி ஆகணும். எம்பி ஆகணும்னா மோடியை, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை, அண்ணாமலையை சந்தோஷப்படுத்தணும். கேவலம் நீங்க எம்பி ஆவறதுக்கு அண்ணாமலையை சந்தோஷப்படுத்துறதுக்கு எங்களை விமர்சனம் பண்ணுகிறார். எங்களை விமர்சனம் பண்ணால் பிஜேபி குளிர்விக்கலாம், எங்களை விமர்சனம் பண்ணா பிஜேபியை மகிழ்விக்கலாம், எங்களை விமர்சனம் பண்ணால்தான் பிஜேபி எம்பி சீட்டுன்ற பிச்சை போடுன்ற நினைப்புல அவர் பேசிட்டு இருக்காரு.
இருந்தாலும் திராவிட கட்சிகளோட பாமக தான் சார் அதிக விமர்சனம் பண்ணது பிஜேபியை. ஆனா இப்ப விமர்சனம் பண்ணது
அதிகமா எங்களை எங்களை எங்களால் அதிகமா அனுபவிச்சது அவங்க தானே. எங்களால் அதிகமா அனுபவிச்சது ராமதாஸ் அன்புமணி தானே. எங்களால் அதிகமா எம் பாமக எம்பி எம்எல்ஏ ஆனது திராவிட கட்சிகளால் தானே.
கண்டிப்பா
அப்புறம் அது அது விசுவாசத்தை காட்டுறாங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி உமது நேரங்களை கலந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.